இப்போ நம்ம ஒரு தைச்ச ப்ளவுஸில் நான் ஃப்ரண்ட்டில் வந்து டாட் வந்து ரொம்ப பெருசாக பஃப்னு தைச்சிட்டோன்னு வைங்க, கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட சங்கடப்படுவாங்க, இவ்வளோ பெருசு வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. ஸோ அவங்கள டென்ஷன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கொடுங்க நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் பாருங்கள், இந்த நம்ம சைடு ஆம்கோல்லேருந்து போடுறோம் இல்லைங்களா தையல், அந்த தையலில் பாதியிலேருந்து ஒரு கால் இன்ச்சு அப்படியே நீளமாக பிடிச்சி டக்குலேயும் வந்து பாதி டக்கு வரைக்கும் நீளமாக கால் இன்ச்சு பிடிச்சி இப்படி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி பாருங்கள், அந்த பஃப் வந்து உங்களுக்கு வந்து பிரின்ஸ் கட் மாதிரி கம்மியாயிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கஸ்டமருக்கு கொடுங்க. கஸ்டமரும் டென்ஷன் இல்லாமல் இருப்பாங்க, நம்மளுக்கும் டென்ஷன் இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நான் பிரித்து தைச்சி தரங்கிற வேலையெல்லாம் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்கு வந்து மைல்டாக வந்துடும். ஸோ கஸ்டமரும் சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து அந்த டக்கு வந்து கம்மியாயிரும் உங்களுக்கு. ரொம்ப டாட்டு வந்து பெருசாக இருக்கிறது கம்மியாயிருங்க, அவ்வளோதான். Thank you.